Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A+ by NAC.
A film should be judged on the experience it delivers, not on who made it or who's in it. Christopher Nolan. பிரபல ஹாலிவுட் இயக்குனர் கிறிஸ்டோபர் நோலன் ஒரு பேட்டியில், திரைப்படத்தை தீர்மானிப்பது அதன் கருவே தவிர அதை யார் இயக்குகிறார்கள் அல்லது அதில் யார் நடித்தார்கள் என்பதை பொறுத்து அல்ல என்று கூறினார். இந்த மேற்கோளுக்கு பொருத்தமாக தமிழ் சினிமாவில் சிறந்த இயக்குநர்களுடன் இணையும் உச்ச நட்சத்திரங்களின் படங்கள் தோல்வியை தழுவுவதையும், அறிமுக இயக்குநர்களுடன் இணைந்து நட்சத்திரங்கள் கோடி கோடியாக வசூல் வேட்டை நடத்தி மக்களிடம் சிறந்த வரவேற்பை பெற்று வருவதையும் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். தமிழ் சினிமாவில் ஒரு படத்தின் பார்ட் 2 என்றாலே மக்கள் வரவேற்பை பெறாத நிலை இன்று வந்துவிட்டது. அதற்கு காரணம் Indian 2, Billa 2, Go 2, Darling 2, VIP 2, Sandakozhi 2, Vishwaroopam 2 போன்ற திரைப்படங்கள் மக்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யாமல் வசூல் ரீதியிலும் விமர்சன ரீதியிலும் தோல்வியை தழுவியதே காரணம். இந்த பார்ட் 2 கலாச்சாரம் போலவேதான் சமீபத்தில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டு தோல்வியை சந்தித்திருக்கும் உச்ச நட்சத்திரங்களின் கூட்டணியையும் சொல்லலாம். அதில் எல்லாவற்றிலும் முன்னணி உதாரணமாக விளங்கும் kamalhaasan இதிலும் முன் உதாரணமாகவே திகழ்கிறார். தக் லைஃப் திரைப்படம் உலக அளவில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட திரைப்படம். அதற்கு காரணம் maniratnam kamalhaasan மீண்டும் கூட்டணி என்ற டேக்லைன் தான். 38 ஆண்டுகளுக்கு பிறகு maniratnam kamalhaasan கூட்டணி இணைந்ததால் திரையுலகிலும் மக்கள் மத்தியிலும் பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. வந்தா ராஜாவாதான் வருவேன் என்று அடம்பிடிக்கும் simbu இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் உண்மையில் தி காட்ஃபாதர் ரேஞ்சில் ராஜநடை போட்டு வந்தார். மேலும் சுகர் பேபி trisha, அபிராமி, அசோக் செல்வன் என எதிர்பார்ப்பிற்கு பஞ்சம் இல்லாமல் படம் வெளியானது. படத்தில் ஒரு தாதா, அவனால் வார்க்கப்படும் குட்டி தாதா, அதே அரியணைக்கு போட்டியிடும் சுற்றியிருக்கும் மற்ற ரவுடி கூட்டம் என தமிழ் cinema பார்த்து பழகிய மும்பை தாதா படத்தை டெல்லியில் லொகேஷன் மாற்றி ஒரே மிக்சியில் போட்டு அரைத்து கொடுத்திருக்கிறார் இயக்குனர் maniratnam. படம் தொடங்கிய போதே இந்த கதை இப்படித்தான், முடிவு இப்படித்தான் என்பதை நாயகன் ரசிகர்கள் மட்டுமல்ல, 2K kids ரசிகர்களும் அசால்ட்டாக கணித்துவிட முடிகிறது. அதே டெய்லர், அதே வாடகை என்பதால் இன்ச் பை இன்ச் மாறாமல் அதுவே திரையிலும் ஒவ்வொன்றாக அரங்கேறுகிறது. படம் பார்த்த ரசிகர்கள் பெரிதும் ஏமாற்றத்துடனே வீடு திரும்பினர். அதிலும் மிக கேலியாக சமூக வலைதளங்களில் விமர்சனத்திற்கும் உள்ளாகியிருக்கிறது தக் லைஃப். maniratnam kamalhaasan என்ற டேக்லைன் மாறி சின்மயியின் முத்தமழை பாடல் இடம்பெற்றிருக்கலாம் என்று நெட்டிசன்கள் துக்கம் தொண்டையை அடைக்கும் நிலையிலும் வேற ரூட்டில் ட்ரெண்ட் ஆக்கி வருகின்றனர். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட தக் லைஃப் படம் தற்போது ரசிகர்களையும் திரையுலகையும் பூர்த்தி செய்ததா என்பது கேள்விக்குறியே. இதற்கு முன்பு இதே போல திரையுலகையே தீப்பிடிக்க வைக்கப் போகும் இந்தியன் 2 திரைப்படம் என எதிர்பார்த்த நிலையில் கடைசியில் படம் வெளியாகி நீங்க அமெரிக்காவுக்கே போயிடுங்க, இல்லை நாட்டை விட்டே போயிடுங்க கமல் சார் என்று அவரது ரசிகர்களே கதறினார்கள். இன்னும் சிலர் கோ பேக் இந்தியன் என்று படத்தில் வந்த ட்ரெண்டிங்கையே ரிப்பீட் செய்தார்கள். விடாமுயற்சி படமும் வீண் முயற்சி என்று ரசிகர்களால் விமர்சிக்கப்பட்டதை மறக்க முடியாது. சிறுத்தை சிவா சூர்யா கூட்டணியில் உருவான கங்குவா படம் வெளியானதும் ரசிகர்கள் கையில் சிக்கி சின்ன பின்னமானது. படக்குழுவும் ஜோதிகாவும் நொந்து நூடுல்ஸான நிலையில் இவ்வளவு நெகட்டிவ் விமர்சனங்கள் ஏன் என ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தார்கள். பீஸ்ட், வாரிசு, அண்ணாத்தை என்று இப்படி ட்ரோல் செய்யப்படாத படங்களும் இல்லை, நடிகர்களும் இல்லை என்பதை தமிழ் cinema ரசிகர்கள் நமக்கு சொல்லும் செய்தி. இப்படி உச்ச நட்சத்திரங்களும் பிரபலமான ஜீனியஸ் இயக்குநர்கள் மகா மெகா பட்ஜெட் என்று கூட்டணி போட்டு உருவாக்கும் படங்கள் மண்ணை கவ்வும் நிலையில் கதையை மட்டும் நம்பி உருவான சிறிய பட்ஜெட் படங்கள் மக்கள் மனதில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்துள்ளதையும் மறக்கவோ மறுக்கவோ முடியாது. லப்பர் பந்து, ஜமா, கொட்டுக்காளி, வாழை, போகும் இடம் வெகு தூரம் இல்லை, Jaya Baby, Lover, Kudumbasthan, Tourist Family, Maaman, Madras Matinee படங்கள் பெரிய நம்பிக்கையை அளித்துள்ளன. இந்த படங்களின் இயக்குநர்கள், நடிகர்கள், நடிகைகள் உள்ளிட்ட தொழில்நுட்ப கலைஞர்களை ரியல் தக் லைஃப் அனுபவத்தை கொடுத்துள்ளனர். இயக்குனர் அபிஷன் ஜீவிந்த் இயக்கிய டூரிஸ்ட் ஃபேமிலி படம் சமீபத்தில் வெளியாகி சக்கை போடு போட்டது. 16 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த படம் பாக்ஸ் ஆபீஸில் 80 கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் செய்தது. இயக்குனர் ராஜேஸ்வர் காளிசுவாமியின் குடும்பஸ்தன் படம் வெறும் 8 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் 25 கோடி ரூபாய்க்கு மேல் வசூலித்தது. தமிழரசன் பச்சமுத்துவின் லப்பர் பந்து படம் பாக்ஸ் ஆபீஸில் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனது. 8 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் பாக்ஸ் ஆபீஸில் சுமார் 50 கோடி ரூபாய் வசூலித்தது. இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்கிய வாழை படத்தின் பட்ஜெட் சுமார் 5 கோடி ரூபாய். ஆனால் உலக அளவில் இந்த படம் 40 கோடி ரூபாய் வரை வசூல் செய்தது. இயக்குனர் பிரசாந்த் பாண்டியராஜ் இயக்கிய மாமன் திரைப்படம் இதுவரை உலக அளவில் 41 கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் செய்துள்ளது. வசூலை தாண்டி அறிமுக இயக்குநர்கள் மற்றும் ஓரிரண்டு படங்களை இயக்கிய இயக்குநர்கள் கதைகளை தேர்வு செய்யும் விதம் அபாரமாக உள்ளது. இதே காலகட்டத்தில் பல பத்தாண்டுகளாக ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்த இயக்குநர்கள் இப்போது அவுடேட் ஆகியிருப்பதும் கவனிக்கத்தக்கது. இப்போதும் கதையும் திரைக்கதையுமே படத்துக்கு பலம் சேர்க்கும் என்பதை மூத்த இயக்குநர்களும் நடிகர்களும் உணர்ந்துவிட்டால் பட்ஜெட் பின்னால் ஓடாமல் நல்ல படத்தை கொடுப்பதில் கவனம் செலுத்துவார்கள். இனியாவது அந்த மாற்றம் தமிழ் சினிமாவில் நடக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இல்லை என்றால் அரைச்ச மாவை அரைக்கும் லெஜண்டுகள் எப்போதும் கொண்டாடப்பட மாட்டார்கள் என்பதே நிகழ்காலம் நமக்கு உணர்த்தும் செய்தி.